நான் ஏற்கனவே சொன்னது போல நான் எங்கள் எங்கள் ஊர் காடு இது. நான் பழகி ப வளர்ந்த ஒரு இடம். நான் போகிறப்ப இந்த அண்ணன் வந்து ஆடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் நீங்கள் என்ன ஊருண்ணே?
ராம்நாடு மாவட்டம் பரமக்குடி பக்கம்.
இப்போ நாங்கள் இருக்கிறது கள்ளக்குறிச்சி. அண்ணன் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஊர்லேருந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க. அண்ணன் வந்து சும்மா வந்து எதுவும் ஒன்றும் இல்லை, இது வந்து அவருடைய வாழ்வாதாரம் இருந்தால் கூட கஷ்டப்பட்டதான் காசு இல்லையா? எத்தனை வருஷமான அந்த ஆடு வளர்ப்பு?
நாங்கள் மூணு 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 பரம்பரையாக
மூணு தலைமுறையாக அந்த ஆடு தான்.
மூணு தலைமுறை.
எத்தனை ஆடுண்ணா இருக்கு?
இதில் வந்து எங்களுக்கு வந்து ஐநூறு ஆடு நெருக்கி இருக்கு. இது மூணு செட்டாக பிரிஞ்சிருக்கு.
இதுல மட்டும் ஐநூறு ஆடு மூணு செட்டா பிரிச்சு வச்சிருக்கிறீங்க. இப்போ இது வந்து நான் சொன்னது போல இது வந்து மூணு மூணு டீமா இருக்கிறாங்களா? இப்போ எங்க பட்டி போட்டுருக்கிறீங்க?
பட்டி இங்கே அந்த காட்டிலேயே பெரசண்டு காட்டில் போட்டு
ஆஹ் இங்க மீன்ஸ் இந்த காட்டுக்கு பகுதியில ஓரமா இருக்கிற இடத்துல தான் இவங்க அந்த பட்டி போ. எத்தனை நாள் வச்சிருப்பீங்க?
இப்போ வந்து ரெண்டு மூணு மாதம் ஆகுது.
மூணு மாசம் இதே ஊர்ல தான் இருக்கிறீங்க.
ஆமாம்,
அப்ப சாப்பாடுலாம் சமைச்சிப்பீங்களா?
சாப்பாடு நாங்களே சமைச்சிக்கிறது.
சமைச்சு கையில கொண்டு வந்துருவீங்க காலையில?
காலையில் வாளியில் எடுத்துக்கிறது, அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிறது.
ஆ,
நைட்டுக்கு சமைச்சு ஆம்பளையாகவே சமைச்சு சாப்பிட்றோம்.
நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்டுப்பீங்க. எப்பதான் ஊருக்கு போவீங்க?
ஊருக்கு நாங்கள் வந்து போக முடியாது. எதோ நல்லது கெட்டது கல்யாணம் காது குத்து இப்படி தெத்து இப்படித்தான் போகலாம்.
நடுவுல வந்து சரி மூணு மாசம்
போக முடியாது, இதை விட்டு போக முடியாது.
இதான் உங்க வாழ்வாதாரம், இதுதான் இப்படிதான்.
ஆடு மாடுனா வைக்கலை கட்டி போடலாம்.
ஆ
இது வந்து ஆடு அப்படி இல்லை.
ம்
ஆடு நம்ம மேய்க்கணும், ஆள் நின்று மேய்க்கணும். இதை கட்டி போட்டும் போக முடியாது. ஒரு ஆடாக இருந்தால் கட்டி போடலாம்.
கட்டி போட்டு போங்க. ஆ
இது இரநூறு முந்நூறு ஆடுங்கும் போது கட்டி போட முடியாது.
ஆ
அதுக்கு ஆள் மினக்கிற மேய்க்கணும்.
அப்போ பிள்ளைங்க பிள்ளைங்க இருக்காங்களா?
ரெண்டு பசங்க இருக்காங்க.
என்ன பண்றாங்க?
ஒரு ஆள் துபாயில் இருக்கார், ஒரு ஆள் கோயம்புத்தூரில் இருக்கார்.
ஆ ஆ ஆனாலும் கூட நீங்க இந்த தொழிலை வந்து உங்க தலைமுறை விடாம செய்றீங்க.
நாங்கள் விடுறதில்லை விடுறதில்லை.
ம் ஆனா பசங்க படிக்க வச்சுட்டீங்க, படிச்சுட்டு வேலை செய்யறாங்க.
பசங்க படிச்சிருக்காங்க, வேலை செய்கிறாங்க.
இதுல இப்போ நீங்க ஆடை வந்து இப்படி பட்டி போடும்போது இங்க லோக்கல்ல கேட்டா வித்துருவீங்களா இல்ல
கிடா குட்டி விற்பான்.
கெடா கட்டு வித்துருவீங்க?
ஆமாம், அதே மாதிரி பட்டை அந்த கெல்ட்டாடு இருக்குல்ல, அதை விற்பான்.
ஆ ஆ ஆ
ஏதோ அர்ஜென்ட் முடையினா ஒரு காசு தேவைப்படுதுன்னா ஒரு பத்து ஆடு இருபது ஆடு விற்றுக்குறோம் காசுக்கு.
ஆ
ஆனால் சாத்தியாக ஆச்சி ஆடு விற்க மாட்டோம்.
ஆ எந்த ஆட்டை விற்க மாட்டீங்க?
அந்த ஆச்சி ஆடுனா நல்லா ஆச்சி ஆடுனா பல்லுள்ள ஆடு விற்க மாட்டான்.
ஆஹா, அது வந்து உங்களுக்கு வச்சுப்பீங்க.
எங்களுக்கு வந்து ஒரு அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாரம்.
ஆ குட்டி போட்டாக்கா இப்போ குட்டி போட்டுச்சுன்னா இங்கேயே பார்த்து பராமரிச்சு வளர்த்துப்பீங்க.
இந்த குட்டி போட்டுச்சுன்னா நாங்கள் குட்டிக்கு என்ன செய்வோம், சோளம் இருக்குது அரைச்சி பைப்பு போட்டு அதில் போட்டு போட்டால் அதை ஒதுக்கி விட்டோம்னா ஆட்டோ ஓட்டி விட்டோம்னா திங்கி அந்த குட்டி.
ம்
அப்புறம் காலையில் ஆட்டோவோட ஓட்டிக்கிட்டு மேய்ச்சலுக்கு வந்துடணும்.
ஓ, ஆட்டோட ஓட்டுன்னு வந்துருவீங்க. குட்டி அங்கே பட்டியல விட்டுன்னு வர மாட்டீங்க.
பாட்டிலாம் வர விட மாட்டோம்.
ம் வெயில் மழைனால உங்களுடைய இது இதுதான்.
அது எங்களுக்கு இயற்கை ஆண்டவன் கொடுத்த இது வரமே எங்களுக்கு அப்படித்தான்.
ஆ ம்.
எத்தனை வருஷமா கிட்டத்தட்ட மூணு தலைமுறையா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ம்.
ஆமாம், வாழையடி வாழையாகவே இருக்குது.
ம்.
நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் இடையெல்லாம் இல்லை, வாழையடி வாழை மாதிரி வச்சுக்கிட்டே நாங்கள் பாட்டுக்கு வச்சுக்கிட்டோம். இதுதான் எங்களுக்கு தொழில். விவசாயம் ஒரு பக்கம் இருந்தாலும் வெளிநாடு ஒரு பக்கம் போனாலும் பிள்ளைங்க எங்கள் நாங்கள் சாகும் வரைக்கும் இதை விடுறது கிடையாது.
ஆ விட மாட்டீங்க. ஆ.
நான் இப்போ இருந்தேன்னா என்னையோட நான் சாக தொட்டிக்கு மேய்ப்பேன்.
உங்க சாவர வரைக்கும் நீங்க மேய்ப்பீங்க, அந்த ஒரு உணர்வு இருக்குது உங்களுக்கு.
மே ஆமாம், சாகுற வரைக்கும் மேய்ச்சி வருவோம்.
ம்.
முடியலைன்னா உட்காந்துக்கிற வேண்டியதான்.
ஓகே. அப்படியே நல்லது கெட்டதுனாலும் போயிட்டு உடனே வந்துருவீங்க.
போயிட்டு உடனே ஒரு அப்படியே ஒரு முக்கியமான ஒரு வாரம் ஒரு எட்டு நாளுக்குள்ளே நடந்து ஆளை பிடிச்சி போட்டு தான் போகணும்.
அப்ப அந்த ஒரு வாரம் யாரு பார்த்துப்பா? ஆள் வேற ஆள் மாத்தி விட்டு போவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். இப்ப இந்த மாதிரி ஊர்ல பட்டியெல்லாம் போடுறீங்கல்ல, அவங்க ஏதாவது நிலத்துல ஏதாவது கொடுப்பாங்களா, இல்ல நீங்க உங்களுக்கு?
அது எங்கிட்டு போவோம்.
ம்.
ஒரு ஒரு நைட்டுக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க.
ஆ ஆ, ஆ.
ஐநூறு பட்டி போடுற இடத்துல ஐநூறுரூவா கொடுப்பாங்க.
அங்க பட்டி போடுறதால. ஆ.
ஒரு முந்நூறு ஆடு இருந்தால் ஐநூறுரூவா கொடுப்பாங்க.
ம் ம்
ஆயிரம் ஆடு இருந்தால் ஒரு நெருக்கி ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்.
ம் ம்.
ம் கடை விட்டு
இப்போ இப்போ இறையூர்ல நீங்க இருக்கிறீங்க, எத்தனை மாசம் எத்தனை மாசம் இருப்பீங்க?
நாங்கள் இங்கே வந்து மழை காலத்துக்கு வருவோம்.
ஆ, எப்பவுமே வருஷம் வருஷம் வரீங்களா?
வருஷம் வருஷம் வருவோம்.
ஆ ஆ ம்.
மழை காலத்துக்கு வந்து மேய்ச்சி விட்டு அதோட வேப்பூர் பக்கம் சோளம் இருப்பாங்க, மக்காச்சோளம், அந்த ஏரியாவில் போயிட்டு நன்னிலம் இருக்கா, திருவாரூர் மாவட்டம், அந்த பக்கம் போவோம்.
ஆ ஆ. நன்னிலம், ஆமா. திருவாரூர். ஆ.
அந்த ஏற இது இது இருக்குல்ல பூந்தோட்டம், பூந்தோட்டத்துலேருந்து கும்பகோணம் வருதா இரவாஞ்சேரி, ஆனால் கடாங்க கடகம்பாடியில் போய் தங்குவோம்.
ஆமா, பூந்தோட்டம். ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அங்கே வெள்ளாதம்பாவூர்னு ஒன்று இருக்குது. அங்கே தங்கிட்டு அப்புறம் அப்படியே எங்கே மழை பெய்யுதோ அப்படியே பார்த்து ஓட்டிக்கிட்டே வர வேண்டியதான்.
ம். இதான் உங்களுடைய இது. உங்க பேர் என்ன?
அதுதான் எங்கள் வாழ்க்கை. என் பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம். இப்போ நண்பர்களே, நம்ம நினைக்கிறோம் ஆடு தானே அப்படின்ட்டு. இது வந்து அவங்க வந்து ஒரு ஒரு புனிதமான தொழிலா அவங்க எடுத்து கருதி மழை வெயில் அப்படின்னு எதுவுமே பார்க்காம கஷ்டப்பட்டு பாருங்க, மணி ஆறாயிடுச்சு, ஆறு மணிக்கு பெல் அடிச்சிட்டாங்க. அவனும் இப்படியே ஓட்டிட்டு ஒரு ஒரு ஆடா ஓட்டிட்டு பார்த்துனே இருக்கிறார். நம்மள்ட்ட பேசுறாருன்றத விட அவருடைய கவனம் பூரா, ஏன்னா இதுதான் அவருடைய அஹ், வாழ்வாதாரம். அதனால அஹ், எந்த தொழிலும் நம்ம சாதாரண நினைச்சிடக்கூடாது. அவர் சொல்றாரு, என் பையன் துபாயில இருக்கிறான், இன்னொரு பையன் கோயம்புத்தூர்ல வேலை செய்யறான், ஆனாலும் கூட என்னுடைய கடைசி உயிர் மூச்சு இருக்கிற என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இதை நான் மேய்ப்பேன்.
பத்து ஆடாக இருந்தாலும் வச்சுக்கிட்டு மேய்ச்சிட்டேன் முடிய தொட்டிக்கு.
ஆ ஆ, முடியிற வரைக்கும் இதை செய்வீங்க. ஆ ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம தள்ளாடி வயசு போச்சுன்னா அது மற்ற பிரச்சனை.
ம்
நடமாட தொட்டிக்கு இந்த பொருளை வச்சுக்கிறேன்.
ம்.
இது வந்து மலேசியா சிங்கப்பூர் மாதிரி தான் நமக்கு. இது
புரியுது. இப்போ வந்திருக்கிறது நீங்க. ஆ ஆ
சிங்கப்பூர்னா வருமானமும் இருக்கும்.
ஆ ஆ, புரியுது. ஆ ஆ
இப்போ நூறு ஆடு இருந்தால் எப்படி ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு குட்டி விற்றுக்கலாம்.
ஆ ஆ ஆ.
ஒரு மூ ஒரு நாலு லட்சத்தை சொல்லுங்கள், அஞ்சு லட்சத்தை சொல்லு விற்றுக்கலாம்.
ம் ம்.
இதுதான் பொழப்பு. விவசாயத்தில் பண்ணாலும் அது உழுதவன் உழக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதுலையும் நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு நல்லா வந்தால் தான் போச்சு.
கஷ்டப்பட்டு. ஆமா ஆமா. ம் ம்.
இதுலையும் பத்து தெத்தாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் சீக்குலாம் வருங்க.
ஆகும்மா அந்த மாதிரி. அப்ப என்ன செய்வீங்க?
அதுக்கு அதுக்கு நாங்கள் தடுப்பூசி வாங்கி போட்டுக்கிறோம். ம் தடுப்பூசி ஆமாம், நாங்களே போட்டுக்கிறோம்.
ஊசி போ- போ- உஷாரா கால்நடை மருத்துவர் பார்த்து போட்டுக்கிறீங்க. நீங்களே வச்சு போட்டுக்கிறீங்க.
நாங்களே டாக்டரு, எம்பிபிசி படித்தாலும் நாங்கள் அந்த மருந்து இந்த இந்த காய்ச்சலுக்குன்னு இருக்கும், அதை வாங்கி கொண்டாந்து நாங்கள் போட்டுக்கிறோம்.
ஆ, சரி சரி சரி. ஆ ஆ ஆ
டாக்டரெல்லாம் கூட்டிகிட்டு கொண்டாந்து இங்கே விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது தொட்டு ஆயிரம் ரூபா.
ஆ. ஓ, அதனால நீங்களே உங்களுக்கு தெரியும் என்ன என்ன இந்த- ஆ ஆ
நாங்கள் எல்லாமே இது என்ன வியாதி, வலுப்புக்கு எப்படி, காய்ச்சல் புகச மாதிரி பிடிக்கும், அப்படியே இது ஈரெல்லாம் சலம் பிடிச்சி போகும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கெல்லாம் அதுக்கு தக்கன மருந்தை வாங்கி நாங்கள் போட்டுக்கிறோம்.
ம் ம்.
ம்.
அவங்க ஒரு ரொம்ப சந்தோஷம். நான் நான் வந்தேன், பார்த்தேன் ஆடு அந்த பக்கம், இன்னொரு இன்னொரு பக்கம் அந்த பக்கம் ஆடு நிறைய போச்சு.
அது ஆடு அது எங்கள் செட்டு தான்.
அதான் அப்படி போச்சு. அப்ப நான் பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் ஆடு வந்துச்சு.
ஆ
சரி, அந்த அண்ணன் கிட்ட பேசலாம்னு பார்த்தோம்.
ஆ.
ஆ, ஆறுமுக அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
இது அண்ணே இதையும் நினச்சிக்கோங்க.
ஏன்னா சொல்லு. ஆ சொல்லுங்க.
ஆடு வந்து சிவகங்கை மாவட்டம் சிறுவாலை கிராமம்.
ஆ ஆ
எனக்கு ஒரு ஐம்பது படி ஆடு ஆடு இருக்குதுல.
ம் ம் ம்.
நான் வந்து மேய்க்கிறேன்.
சரி.
என்ன சொல்கிறீங்க?
ம்.
நான் ஐம்பது ஆட்டை வச்சுக்கிட்டு அவரோட மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
அப்படிங்கும்போது எனக்கு வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதி பரமக்குடி, பரமக்குடியில் இது தட்டாங்குடி இருப்பு, சாத் தட்டாங்குடியிருப்பு, ம் தட்டாங்குடியிருப்பு அந்த கிராமத்துலேருந்து இப்படி முதுகுளத்தூர் தொகுதி.
ம். ஆ தட்டாங்குடி ஊ- ஊரு ஊர் பேர். ஆ ஆ ஆ. ம். நேற்று நான் புது புளியம்பட்டி தான் போயிட்டு வந்தேன், அந்தோனியார் கோயிலுக்கு.
ஆ புளியம்பட்டி வந்து அங்கிட்டு திருநெ திருநெல்வேலி ஆ திருநெல்வேலி.
புளி திருநெல்வேலி திருநெல்வேலி புளிய புளியம்பட்டி தான் போயிட்டு வந்தேன்.
ம்
அதான்ப்பா நீ சொல்லும்போது யோசிச்சு பார்த்தேன். சரி அண்ணா ஒரு ப- பார்த்து ஒரு பேட்டி எடுத்துருவோம் அப்படின்னு தான் வந்தேன்.
ம். அது நிறையா பேர் யூடியூப் எடுக்கிறாங்க, நிறையா பேர்.
எடுக்கிறாங்களா?
அதுக்கு தானே அதுக்கு தான் எடுக்கணும்னு நான் நின்றது.
ஆ, ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
ஆ சரிங்க.
உங்களை பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
சரி, வருஷத்துக்கு மூணு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா கலரி வரும்.
கலர் திருவிழா, அதில் என்ன செய்வீங்க?
ஆ கலரி கிடா வெட்டுவோம்.
க- எல்லாரும் போயிட்டு அந்த கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு கிடா வெட்டுவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன கோயிலுக்கு? குலதெய்வம்.
குலதெய்வம் வந்து எனக்கு வந்து செங்காருடையார் ஐயனார், அதுக்கு வெட்டுவோம்.
ஆ ஆ.
அப்புறம் அவங்க அவங்க குலதெய்வத்துகளுக்கு வந்து வெட்டிக்கிறது.
இது வந்து காணிக்கையாக கொடுத்து நன்றியோட நினச்சி பார்ப்பீங்க அந்த திருவிழாவை.
ம் ஆ காணிக்கையாக கொடுத்துக்கிறோம். ஆமாம் ஆமாம். ம்
ரொம்ப நிறைய தகவல்கள் சொன்னீங்க.
ஆமாம்.
இயேசுனார் வந்து உங்ககிட்ட அன்
மாட்டு தொழுவத்தில் தான் வந்து இருந்தார்.
ஆ
அந்த காலத்தில் ஆடு மாடு மற்ற சாதிகிட்ட கிடையாது.
ஆ ஆ ஆ
அது வந்து இவங்க முல்லை நிலத்து மக்க, முல்லை நிலத்து மக்க, முல்லை நிலத்து மக்கனா காடு செடி கொடி இதில் போகிற ஆளுதான் நாங்கள் நடமாடி.
ஆ முல்லை நிலத்து மக்கள். ஆ ஆ ஆ. ம் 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 ம்
நாங்கள் வந்து மேலே அடுக்குமாடி வச்சு வீடு கட்டினாலும் வீட்டில் போய் படுக்க மாட்டோம், எங்கள் ஆட்டோட தான் போய் படுப்போம்.
ம். எம்மா வசதி இருந்தாலும் ஆடுதான்.
எம்மா வசதி இருந்தாலும் சரி ஆட்டில் தான் படுப்போம், ஆட்டத்தை வந்து பார்ப்போம்.
ஆ
அது மூஞ்சியில் முடிச்சாத்தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஆ ஆ
அதை பார்க்கலைன்னு வச்சுக்கோங்க, சில பேர் பைத்தியமே பிடிச்சிருவான்.
ஆ. இதுதான் உங்களோட உயிரே.
எங்கள் உயிரே இதுதான்.
பொண்டாட்டி பிள்ளைங்க ஒரு
புள்ளையா தள்ளுங்க, புள்ளைய தள்ளுங்க, நமக்கு சோறு ஓடுறது தானே.
ஆ ஆமா.
பொண்டாட்டி வீட்டில் இருந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
புள்ளைய ஒரு வேலைக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புனாலும் இதை விற்று தானே நாங்கள் கொடுக்கணும்.
ஆமா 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 ஆமா
இப்போ ராம்நாடு மாவட்டத்தில் வறட்சியான மாவட்டம், போர்லாம் ரொம்ப தண்ணி இருக்காது, மழை பெஞ்சா விளையும்.
ஆமா. ம் ம் ம்
அதனால எதை ரெண்டு விளையும்னு வச்சுக்கோங்க, பருத்தி மிளகா எல்லாமே போடுவான்.
ம் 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 ம்
போட்டாலும் எங்கள் பொழப்பு இதுதான். இப்போ சில பேர் வெளிநாடு போய் அவங்க பாட்டுக்கு இருக்காக, வெளிநாட்டு சம்பாத்தியம் வருது.
ம் ம்
சில பேர் நாங்கள் என்ன செய்யறது, போகாத ஆளு அந்த ஆட்டை பற்றி மேய்க்கிறது.
ம் ம்.
அப்புறம் என்ன இருக்குது எங்களுக்கு?
தான் நிறைய தகவல்கள் சொன்னீங்க. அப்ப நீங்க இந்த ஆ, உங்க குலதெய்வ திருவிழா அப்ப நீங்க ஊருக்கு போயிருவீங்க.
ஆமாம். ஆ அதுக்கு போயிடுவோம். ம் செஞ்சு கிடா வெட்டி நம்ம எல்லாம் சொந்தம் சொல்கிறதுக்கு பூரா சொல்லுவோம்.
அதுக்கு எல்லாரும் ஒன்று கூடி செஞ்சு அது கிடா வெட்டி எல்லாரும் வ- நன்றியோட. ஆ
ஊருக்காரவங்களுக்கே சொல்லுவோம், எம் எம்மா வந்துருங்க கிடா வெட்டுறோம் அப்படின்னு ஊருக்கே சொல்லுவோம்.
ஆ ஆ
அதில் பிரியப்பட்டு வர்றவங்க வருவாங்க.
ஆ ஆ
என்னத்தை போனோம்னு போனவங்க இருந்துக்கலாம்.
இருந்துக்கலாம். ஆ அது
போயிட்டா முக்கியமான ஆளுகள் கோட்ரு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
கோட்ரு கொடுத்தா தான் ஆமாம் உன் கறியை வேண்டாம் தம்பி, அவன் கோட்ரு காணுதேங்க கேட்பேன். எவ்வளோ
ஆ
அப்படி இருக்கு. என்ன பண்ணுறது?
அங்கே ஒரு பட்டி வருதுன்னு நினைக்கிறேன்.
அது வந்து அங்கே அடையுது, நம்ம பாய் வீட்டு காட்டில் அடையுது.
அங்கே பாய் விட்டு காட்டில் அடையுது.
பாய் வீட்டு காட்டில் அடையுது.
அப்போ அது மூணு டீமாக இருக்குது இப்போ.
ஏன்னா அதில் வந்து இப்போ ரெண்டு செட்டு ஏற்றி போயிடுச்சு எங்கிட்ட வேப்பூர் பக்கம்.
ஆ போயிட்டாங்க.
வண்டியை பிடிச்சி ஏற்றி போயிட்டாங்க.
அப்போ வண்டி வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி வர வச்சு வாடகையா?
வண்டி பூரா நம்ம ஆளு வண்டி தான். ஒரு ஒரு வண்டியில் எப்படியும் முந்நூறு ஆடு ஒரு வண்டியில் ஏற்றலாம், இரநூறு ஆடு ஒரு வண்டியில் ஏற்றலாம்.
எ வண்டி உங்கள்கிட்ட இருக்குது.
வண்டி எல்லாருக்கிட்டையும் எங்கள் எங்கள் ஆளுக்கிட்டையும் இருக்குது, எல்லா ஆளுக்கிட்டையும் இருக்குது வண்டி.
ம்
பெரிய இது டீச்சரு மேல் மேமாடி கீமாடி
ஓகே ஓகே. ஓ ஏற்றுற மாதிரி வசதியாக செட் பண்ணி வச்சுருப்பீங்க.
ஆ வசதியாக செஞ்சு வச்சுருக்கான். ஆட்டை இப்படி இருந்து குடிக்கிற மாதிரியும் இப்போ கீழே இப்படி தூக்கி போடுற மாதிரியும் அப்படி அப்படியே திறந்து விட்டா அது அது குடிச்சு ஓடி போயிடும்.
ஆஹா ஆஹா. அப்போ வண்டி எல்லாமே செட்டாக இருக்குது உங்கள் டீமு.
வண்டி செட்டாக இருக்கு. வண்டி எங்கிட்ட இல்லாட்டாலும் வா நம்ம ஆளுங்க தான் வச்சுருக்காங்க.
உங்கள் ஆளுங்க தான். ஆ ஆ சரி சரி சரி
எல்லாமே நம்ம ஆளுங்க தான் வச்சுருக்காங்க. வர சொன்னால் வந்து உடனே வாங்கிக்கிட்டு ஏற்றிட்டு போயிடுவோம்.
சரி. நான் ரொம்ப
இப்போ காரு காரு வண்டிகளெல்லாம் பத்த முடியல.
ஆ ஆ
பூரா பைக்குக்காரன் அவன் போதையை போட்டு வரேன், அவன் பாட்டு கொண்டாந்து ஏற்றிடுறான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் என்ன பண்ணுறது? அதுக்காக இப்படி ஏற்றிக்கிறது. கொஞ்சம் பயணமாக இருந்தால் பற்றிக்கிறது, அப்படியே பற்றி கொஞ்சம் ஓட்டிட்டு போகிறது, நடந்து ஓட்டிட்டு போகிறது.
ஆ பத்தினா அப்படியே நடந்து ஓட்டிட்டு போயிடுவேன்.
எங்கள் ஏரியாவில் தென் மாவட்டத்தில் வந்து பத்து ஓட்டுன்னு சொல்ல மாட்டான், அதை பத்துடா அப்படின்னு தான் சொல்லுவான்.
ஆ ஆ ஓ பத்து. ஆ ஆ ஓட்டிட்டு போ.
நீங்கள் வந்து ஓட்டிட்டு போ அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
அந்த ஆட்டோ ஓ ஓட்டுறா பத்திட்டு போடா.
பத்திட்டு. ஓ அதான் உங்கள் சொல்லு, வட்டார சொல்லு.
ஆ எங்க சொல்லு, ஆ பத்திட்டு போ, ஃபஸ்ட்டு எடுத்து பத்திட்டு போடா அந்த ஆட்டை, இல்லைன்னா அந்த ஆட்டை புடுறா அப்படின்னு தான் சொல்லுவான்.
ஆ ஆ ஆ
வேற ஒன்றும் கிடையாது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே. ஆ ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க தம்பி,
நான் உங்களுக்கு இந்த இதை போட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆ thanks thanks.
அனுப்புங்க தம்பி. Thanks.